seeman அவர்கள் வந்து குறிப்பாக வந்து திரு பெரியார்கள் குறித்து பேசினது பெரிய சர்ச்சையாகுது. சில பேர் தனிப்பட்ட முறையில போயிட்டு seeman நீங்கெல்லாம் போயிட்டு பெண்கள் குறித்து பேசலாமா, நீங்க எப்படிப்பட்டவங்கன்ற மாதிரி அவருடைய பர்சனல் வாழ்க்கைக்குள்ள வந்து போறது நானே அதை சரியானதை நான் பார்க்கல.
பெண்கள் விஷயத்துல எப்பவுமே seeman ஒழுக்கமா இருந்தது இல்லை, எப்பவுமே இல்லை, சினிமாவிலையும் இல்லை, நிஜ வாழ்க்கையிலும் இருந்தது இல்லை.
உன் கவுண்டர் வரல அப்புறம் அப்படின்னா.
இல்ல ஒரு தனி மனிதனுடைய இல்ல ஒரு தனி
இப்ப நம்ம பேசலங்க, பாதிக்கப்பட்ட பெண் விஜயலட்சுமி பேசிட்டு இருக்காளா இல்லையா?
இல்ல நான் என்ன கேட்கிறேன்னா ஒரு தனிப்பட்ட
கேட்காதீங்க, இதை முதல் சொல்லுங்க. பாதிக்கப்பட்ட விஜயலட்சுமி சொல்லிட்டு இருக்காளா இல்லையா?
விஜயலட்சுமியுடைய வழக்கறிஞரா என்கிட்ட நீங்க பேசுறீங்களா?
அப்படி இல்லை, வழக்கறிஞரா பேசல. பாதிக்கப்பட்ட பெண் விஜயலட்சுமி இன்னும் எனக்கு நீதி கிடைக்கல, ஒரு பெண் பொதுவெளியில வந்து என்ன தொட்டவன் கற்பழிச்சவன் சொல்றான், அதுக்கு முதல் பதில் சொல்லிருக்கேன் நீ.
அந்த மாதிரி விமர்சனங்கள் 1000 பேர் பொது வாழ்க்கை இருக்கும்போது வரும்.
சரி,
இப்போ உங்களுடைய தலைவர் மேல வந்து இப்ப ஒரு விமர்சனம் வருதுன்னா அதுக்காக நம்ம ஒட்டுமொத்தமா அவருடைய உழைப்பையோ அவருடைய அர்ப்பணையோ குறைச்சு பேச முடியாது.
எது என்ன உழைச்சிருக்காரு?
நான் என்ன கேட்கிறேன்னா ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய பெட்ரூம்ல போயிட்டு எட்டி பார்த்து என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பொது வழியில இருந்து பேசுறது அநாகரிகமா இல்லையா?
இல்ல, யார் பொதுவெளியில போயிட்டு பார்த்தா, பொதுவெளியில விஜயலட்சுமி பொதுவெளியில பேசிட்டு இருக்கா. உன்னிலிருந்து தான் பிரச்சனை உருவாகுது. இப்ப நீ என்ன சொன்ன? தமிழ், அதாவது அது வரைக்கும் பிரபாகரனை சந்திக்கிற வரைக்கும் நான் வந்து நானும் ஒரு திருட்டு திராவிடனா தான் இருந்தேன்.
ம்.
திராவிட கொள்கை ஏற்ற காளிமுத்து பொண்ணு உனக்கு இனிக்குதா? இவ்வளவு இடஒதுக்கீடு இருக்குது, இவ்வளவு வசதிகள் வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் ஓபிசி மக்களுக்கும் இருந்த போதும் கூட அரசாங்க அலுவலகத்துல உயர் பதவிகள்ல பார்ப்பனர்கள் இத்தனை பேர் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற உறுத்தல் இன்னும் நமக்கு இருக்குல்ல?
ம். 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 ம்.
ஏன் இருக்கு?
இல்ல அப்படித்தானே இருக்கு. அந்த உண்மை நமக்கு வந்து ஒத்துக்கிறோம் தானே, இல்லைன்னு சொல்லலையே.
அதுதான். அதை உடைத்தவர் கலைஞர். பெரியார் சொன்னதையெல்லாம் நிறைவேற்றியவர் கருணாநிதி. இதுதான் அந்த
ஜெயலலிதா அவர்கள் நிறைவேற்றலையா?
பாத்தீங்களா?
தமிழ்நாட்டுல காலங்காலமா அம்பேத்கர் சிலைகள் உடைக்கப்பட்டே கொண்டிருக்கிறது. எங்கேயும் திக போராட்டம் பண்ண மாதிரியோ, திவிக போராட்டம் பண்ண மாதிரியோ, திமுக போராட்டம் பண்ண மாதிரியோ என்னுடைய வயது தெரிந்து நான் இது வரைக்கும் பார்க்கல. ஏன்னா சிலையை உடைக்கிறமே ஒரு சின்ன ஆர்ப்பாட்டம் கூட திமுகவோ திகவோ அது எந்த பெரிய இயக்கமும் பண்ணதே இல்லையே.
தவறுதான் அது. சொல்லுங்க.
அம்பேத்கர் உலகிலே மிகப்பெரிய ஒரு அறிவுலக மேதை. அவர்கிட்ட எடுத்துட்டு வந்து நீங்க வந்து படிக்காத ஒருத்தர் எடுத்துட்டு வந்து வச்சுட்டு நீங்க வந்து இவரும் அவரும் ஒண்ணுதான், ரெண்டு சிலை வச்சுட்டா ஒண்ணு ஆயிடுமான்னு கேக்குறாரு.
இல்ல, இங்கேதான் புரிதல் இல்லாத முட்டாள்தன தற்குறியான சிந்தனை. அது
எப்படி அம்பேத்கர் அறிவுலக மேதையா இருக்காரோ அதே மாதிரிதான் பெரியாரும் அறிவுலக மேதையா?
அறிவுலகத்தின் மேதைதான்
எப்படி எனக்கு சொல்லுங்க. பெரியார் எத்தனை பட்டங்களை படிச்சிருக்காரு?
அது. இல்ல,
உங்க கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய திரு ரவிக்குமார் அவர்கள் பெரியாரை பத்தி பல ஆய்வு கட்டுரைகள் எழுதி முரண்பட்ட கருத்துல வச்சிருக்காரு. உங்களுடைய தாய்மண் பத்திரிகையில வெளியே வந்திருக்கு.
முந்தா நேத்து ரவிக்குமார் கொடுத்த அறிக்கையை நீங்க படிச்சிருக்கணும்.
இன்னைக்கு திமுக கூட்டணியில இருக்கிறீங்க.
இல்ல இல்ல, இன்றைக்கு பெரியாரின் கூர்மையான கருத்துக்கள் தமிழ் சமூகத்திற்கு தேவையானது. இன்றைய காலகட்டத்திற்கு தேவை பெரியாரின் சீரிய கருத்துக்கள். இது ரவிக்குமார் எழுதியிருக்கார்.
அன்னைக்கு எழுதுனதுக்கு என்னன்னு கேக்குறேன்.
அதாவதுங்க,
உலகெங்கும் பரவி வாழக்கூடிய தமிழர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மாநில கொள்கை பரப்பு செயலாளர் திரு சிபி சந்தர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சீமான் அவர்கள் வந்து குறிப்பாக வந்து திரு பெரியார்கள் குறித்து பேசினது பெரிய சர்ச்சையாகுது. இந்த விஷயத்துல பெண்கள் குறித்து பெரியார் இந்த மாதிரிலாம் பேசியிருக்காரு, காமம் குறித்து பெண்கள் அந்த மாதிரிலாம் பேசியிருக்காருன்றப்போ அது அரசியல் ரீதியா நிறைய பேர் எதிர்க்கிறாங்க. ஆனா சில பேர் தனிப்பட்ட முறையில போயிட்டு சீமான் நீங்கெல்லாம் போயிட்டு பெண்கள் குறித்து பேசலாமா, நீங்க எப்படிப்பட்டவங்கன்ற மாதிரி அவருடைய பர்சனல் வாழ்க்கைக்குள்ள வந்து போறது நானே அதை சரியானதை நான் பார்க்கல. அவர் கூடவே நீங்கெல்லாம் பயணிச்சிருக்கீங்க ஒரு காலத்துல, எப்படி பாக்குறீங்க இதை?
பெண்கள் விஷயத்துல எப்பவுமே சீமான் ஒழுக்கமா இருந்தது இல்லை, எப்பவுமே இல்லை, சினிமாவிலையும் இல்லை, நிஜ வாழ்க்கையிலையும் இருந்ததில்லை. இதனால பட்டவர்த்தமா சொல்ல முடியும்.
ம்.
இப்ப தமிழ் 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 தான் என்னுடைய உயிர், தமிழ் தான் எனக்கு எல்லாமேன்னு சொல்ற சீமான்
ம்.
தன்னுடைய தம்பி படத்துல பூஜாங்கிற ஒரு சிங்கள பெண்ணை தான் நடிக்க வச்சாரு.
அதுல என்ன இருக்கு?
அதைத்தான் சொல்றோம் நாம். அந்த பொது பார்வையை பார்த்தா சரி.
ம்.
ஆனா நீ மட்டும் ஒழுக்க நெறிகளிலிருந்து விடுபட்டு இருப்ப, மற்றவன்லாம் ஒழுக்க நெறியோட வாழணுங்கிற எதிர்பார்க்கறது தப்பு இல்லை.
ம். இல்ல ஒரு தனி மனிதனுடைய இல்ல ஒரு தனி
இப்ப நம்ம பேசலங்க, பாதிக்கப்பட்ட பெண் விஜயலட்சுமி பேசிட்டு இருக்காளா இல்லையா?
இல்ல நான் என்ன கேக்குறேன்னா, ஒரு தனிப்பட்ட
கேட்காதீங்க, இதை முதல் சொல்லுங்க. பாதிக்கப்பட்ட விஜயலட்சுமி சொல்லிட்டு இருக்காளா இல்லையா?
விஜயலட்சுமிக்கு வழக்கறிஞரா என்கிட்ட பேசுறீங்களா நீங்க? விஜயலட்சுமியுடைய வழக்கறிஞரா என்கிட்ட நீங்க பேசுறீங்களா?
அப்படி இல்லை, வழக்கறிஞரா பேசல. பாதிக்கப்பட்ட பெண் விஜயலட்சுமி இன்னும் எனக்கு நீதி கிடைக்கல, ஒரு பெண் பொதுவெளியில வந்து என்ன தொட்டவன் கற்பழிச்சவன் சொல்றான், அதுக்கு முதல் பதில் சொல்லிருக்கேன் நீ.
அந்த மாதிரி விமர்சனங்கள் 1000 பேர் பொது வாழ்க்கையில் இருக்கும்போது வரும்.
சரி,
இப்போ உங்களுடைய தலைவர் மேல வந்து இப்ப ஒரு விமர்சனம் வருதுன்னா அதுக்காக நம்ம ஒட்டுமொத்தமா அவருடைய உழைப்பையோ அவருடைய அர்ப்பணையோ குறைச்சு பேச முடியாது.
எது என்ன உழைச்சிருக்காரு?
நான் என்ன கேக்குறேன்னா, ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய பெட்ரூம்ல போயிட்டு எட்டி பார்த்து என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பொது வழியில இருந்து பேசுறது அநாகரிகமா இல்லையா?
இல்ல, யாரு பொதுவெளியில போய் எட்டி பார்த்தா? பொதுவெளியில விஜயலட்சுமி பொதுவெளியில பேசிட்டு இருக்கா.
விஜயலட்சுமி பேசுறாங்க, விஜயலட்சுமி பேசுறாங்கன்றதுக்காக திரு சீமானை வந்து ஒட்டுமொத்தமா எல்லாரும் சேர்ந்து அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை வந்து பேசுறது அது அரசியல முதல் நாகரிகமா?
தனிப்பட்ட வாழ்க்கையே பேசல, தனிப்பட்ட வாழ்க்கையே பேசல. உன்னிலிருந்து தான் பிரச்சனை உருவாகுது. இப்ப நீ என்ன சொன்ன? தமிழ், அதாவது அது வரைக்கும் பிரபாகரனை சந்திக்கிற வரைக்கும் நான் வந்து நானும் ஒரு திருட்டு திராவிடனா தான் இருந்தேன்.
ம்.
பிரபாகரனை சந்தித்ததற்கு பிறகு நான் தமிழ் தேசியம்னா என்ன, தமிழ் உணர்வுன்னா என்ன, தமிழ் அரசியல்னா என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டேங்கிற.
ம். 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 ம்.
பிரபாகரனை சந்திச்சதுக்கு பிறகுதான் நீ காளிமுத்து பண்ண காதல் பண்ண.
ஆமா, ஆமா.
அப்ப காளிமுத்துனுடைய வாழ்க்கையில அதிமுகவில் இருந்த போதும் திமுகவில் இருந்த போதும் திராவிடம் தான் என்னை வளர்த்தது, நான் படித்ததற்கு காரணம் திராவிட கொள்கை, நான் வந்து மான உணர்வோடு மரியாதையோடு சுயமரியாதையோட வாழ்றதுக்கு காரணம் திராவிடம்னு காளிமுத்து எவ்வளவு மேடைகள்ல முழங்கி இருக்காரு.
ம். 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 சரி.
அவர் ஒரு திராவிடர்னு உனக்கு தெரியும்ல.
ம்.
அப்ப உன்னுடைய பார்வையில வந்து திராவிடர் அவ்வளவு பேரும் திருடர்னா காளிமுத்து திருடர் தானே?
இல்ல, நீங்க வந்து
அப்புறம் திருடருடைய பொண்ணை எதுக்கு காதலிச்ச நீ?
அவங்க அப்பா வந்து திராவிடம் பேசுறதுனால அவங்க மகளை காதலிக்க கூடாதுன்னு சட்டம் இருக்கா? இல்ல அவங்க மகளை திருமணம் கூடாதுன்னு இருக்கா?
இல்ல, நீ ஒட்டுமொத்தமா திராவிடம்னாலே திருட்டுன்னு சொல்லும் போதுதான் இந்த கேள்வி வருது.
திராவிட கொள்கையை ஏத்துக்கிட்டு மக்கள் பத்தியில மக்களுடைய பணத்தை, மக்களுடைய செல்வத்தை ஒரு குடும்பம் கொள்ளையடிக்கிறதோ இல்ல வந்து ஒட்டுமொத்தமாக தமிழர் இல்லாதவங்க முன்னிலைப்படுத்துறதோ அவர் திருட்டுன்னு சொல்றாருன்னா அதுல நீங்க முரண்படுங்க, பேசுங்க. ஆனா அவங்க அப்பா பண்றதுக்காக மகள் பொறுப்பே இருக்கணும், காதல் பண்ணக்கூடாது, நீ எப்படி பண்ணலான்னு அதுதான் சொல்றேன் நானு.
அப்படி இல்ல, காதல் பண்ணக்கூடாதுன்னு சொல்ல, காதல் யார் மேலாலும் வரட்டும். ஆனா நீ பிரபாகரனை சந்திச்சு வந்ததுக்கு பிறகுதான் இது திராவிடமே திருட்டு அப்படின்னா திராவிட கொள்கை ஏற்ற திரும்ப இவர் காளிமுத்து பொண்ணு உனக்கு இனிக்குதா?
அது அவர் விருப்பங்க, அது அவரோட தனிப்பட்ட விருப்பம்.
தனிப்பட்ட விருப்பமா வச்சுக்க.
இப்ப
அப்ப ஒட்டுமொத்தமா திராவிடத்தை திருட்டுன்னு சொல்லாத, திராவிட கோட்பாட்டை திருட்டுன்னு சொல்லாத, திராவிட கொள்கைகளை திருட்டுன்னு சொல்லாத.
என்ன திராவிட
அங்கதான் நான் முரண்படுறேன். எந்த திராவிட கோட்பாடு எங்க திருட்டு சொல்லி கொடுக்குது?
திரு சீமான் அது வந்து ஒரு பேச்சு வழக்குக்காக சொல்றது. ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க திராவிடம் என்ற பேர்ல தமிழர்களை நீங்க வந்து ஏமாத்துறீங்க, தமிழர்களுடைய வேலை வாய்ப்பு பறிக்கிறீங்க, தமிழருடைய அரசியல் அதிகாரத்தை பறிச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு அடுக்கடுக்கா அதுக்கான ஆதாரங்களை முன்வைக்கிறாரு.
நாங்களும் ஆதாரத்தை சொல்றோங்க.
நான் கூட கேள்வியா கேட்கிறேன் நானு.
இருங்க இருங்க. இப்ப அவர் சொல்றது ஏன் வந்து திராவிடம் வந்ததுக்கு பிறகுதான் இளங்கோவடிகள் படிக்கலையா, திராவிடம் வந்ததுக்கு முன்னால வந்து வள்ளுவர் படிக்கலையான்னு கேட்கிற நீ.
ம் ம்
உங்க அப்பா படிச்சிருக்காரா? உங்க ஆத்தா படிச்சிருக்காங்களா?
ம்
சீமானுடைய அப்பா படிச்சிருக்காரா? சீமானுடைய அம்மா படிச்சிருக்காங்களா? அவங்க அப்பா படிச்சிருக்கானா? அவங்க ஆத்தா படிச்சிருக்காளா?
ஏன் திராவிடம்
ஆனா நீ படிச்சிருக்க. ஏன் ஏன் திராவிட கோட்பாடு வந்து இங்க நிலை பெற்றதுக்கு பிறகுதான் எனக்கு கல்வியே கிடைச்சதுங்கிறதுக்கு நீயே சான்று.
எப்படி படிச்சாங்க? அவர் தான் தெரியாம சொல்லிட்டு வந்த இத்தனை நாள் இப்பதான் உண்மைகள்லாம் தெரியுதுன்னு சொல்றாரு.
தெரியாம சொல்லிட்டியா?
இப்ப நீங்க படிச்சதுக்கு திராவிடம் தான் காரணமா?
புரியல. உண்மை அதுதான், நிஜம் அதுதான் காரணம்.
எப்படி காரணம் எனக்கு விளக்குங்க, எப்படி காரணம்?
கல்விக்கு முக்கியத்துவம் கூடுதே திராவிட கொள்கை தாங்க.
இப்போ வந்து எல்லா இடத்துலயும் எனக்கு தெரிஞ்சு திமுக விட அதிகமான பள்ளிக்கூடங்களை திறந்தவர் பெருந்தலைவர் காமராஜர். அவருக்கும் திராவிடத்துக்கு என்ன சம்பந்தம்?
அப்படி கிடையாது.
எப்படி நீங்க கிடையாதுன்னு புறந்தள்ள முடியும்?
இல்ல காமராஜரோடு திராவிட கொள்கையோடு இருங்க, திராவிட கொள்கையோடு காமராஜர் எங்கேயாவது முரண்பட்டு இருக்காரா?
நீங்க திராவிடம்னா ஒட்டுமொத்தமா பெரியார் திமுகன்னு போய் முடிச்சுடுறீங்க.
திமுகவுல இல்ல, திமுகவை விட்டுருங்க, நான் திமுகவையே பேசல.
ஆ ஆ
திமுக அரசியல்ல எனக்கு முரண்பாடுகள் இருக்கலாம், திமுக எடுத்திருக்கிற திட்டங்கள்ல முரண்பாடுகள் இருக்கலாம்.
ஆ ம்
நான் பேசுறது திராவிட கொள்கை, திராவிட கொள்கையை பத்தி தான் பேசுறேன்.
ம் ம் ம்
அந்த திராவிட கொள்கையில தான் சமூக நீதி இருக்கு. அந்த சமூக நீதிக்கு திமுக முக்கியத்துவம் கொடுக்குது.
இப்போ உதாரணத்துக்கு நான் உங்களை பேட்டி எடுக்கிறேன். நான் அடிப்படையில் ஒரு வழக்கறிஞர். இப்போ நான் வழக்கறிஞராக நான் படிக்கிறேன்னா அதுக்கு அடிப்படையில் ஒரு சட்டப்படிப்பு தேவை. இந்த சட்டப்படிப்பில் எனக்கான இடஒதுக்கீடு உறுதி செய்யப்பட்டதுக்கு காரணம் புரட்சியாளர் அம்பேத்கர். அப்போ ஏதோ ஒரு வகையில் அம்பேத்கர் மூலமா நான் கல்வி பெற்றிருக்கிறத உணர முடியுது. ஆனா எனக்கு அந்த மாதிரி பெரியாரால் நான் கல்வி பெற்றிருக்கிறது என்ன உணரவே முடியலையே.
ஏன் உணரல? சட்ட பல்கலைக்கழகங்கள் திறந்தது யாரு?
யார் திறந்தாங்க?
திமுக ஆட்சியில தான் திறக்கப்பட்டது. இவ்வளவு கல்விக்கூடங்கள் நீங்க ஒண்ணு இல்ல, சான்று கடமை இல்ல.
அது ஒரு அரசினுடைய கடமை. அது அரசினுடைய கடமை.
ஏன் அதுக்கு முன்னாடி இருந்த அரசாங்கம் ஏன் பண்ணல?
நீங்க சட்ட பல்கலைக்கழகமே இல்லையா?
இல்ல எம்ஜிஆர் காலத்துல ஏன் பண்ண பண்ணல?
இதாவது தமிழ்நாட்டில் இல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த சட்டக்கல்லூரின்றது வெள்ளக்காரன் கட்டது.
இல்ல நான் கேட்கறது
இது கிட்டத்தட்ட 140 வருஷம் கிட்ட இந்த கல்லூரி வந்து இருக்கு.
அதாவதுங்க, திமுக ஆட்சி வந்ததற்கு பிறகுதான், இன்றைக்கும் சொல்றேன், உங்களுக்கு தெரியாதோ தெரிஞ்சதோ தெரியாதோ சொல்ல, 1968 68 காலகட்டங்களுக்கு முன்பாக இன்னைக்கு நாம ஒரு அரசாங்க அலுவலகத்துக்கு போறோம்.
ம். ம்.
இன்னைக்கு இந்த பார்ப்பனிய கூட்டத்தால் சூத்திரர் என்று சொல்லப்படுகிறவர்கள் அதற்கு முன்னால அரசாங்கத்துல இல்லை.
ம். ம்.
அதாவது எங்கேயாவது அத்தி பூத்த மாதிரி இருப்பாங்க.
ம்.
கலைஞர் வந்ததுக்கு பிறகு, ஆட்சி பொறுப்பேற்றதற்கு பிறகு ஒரு காரியம் சொன்னார். இந்த ப்ரொமோஷன் ஒண்ணு இருக்கு இல்லையா, அந்த ப்ரொமோஷன்ல அது வரைக்கும் இருந்த நடைமுறை என்ன தெரியுங்களா?
ம். ஆமா. ம்.
நீங்க ஆதாரத்தை எடுத்து பாருங்க.
ம்.
அந்த ப்ரொமோஷன் கொடுக்கிறது, ரெக்கமெண்ட் பண்றது, பரிந்துரைக்கிறது ஒரு பார்ப்பனரா இருக்கணும்.
ம். அப்படின்னு ஒரு சட்டம் இருந்ததா?
ஒரு சட்டமே இருந்திருக்கு.
ஓஹோ!
ஒரு பார்ப்பனர் தான் இருக்கணும், அவன் தான் வந்து பரிந்துரைக்கணும்.
ம். ம்.
இப்போ ஒரு தாழ்த்தப்பட்டவனோ அல்லது ஓபிசியோ பிசியோ ஏதாவது ஒண்ணு வச்சுங்க, இருக்கு, சான்றுல இருக்கு, ஜியோல இருக்கு,
ம். நீ இத நிரூபிக்க முடியுமா? ஏன்னா எனக்கு ஒரு பார்ப்பனர் தான்
அவர் தான் பரிந்துரைக்கணும், எழுதி இருக்கு.
அப்படி எழுதியிருக்கா?
அது வரைக்கும் நடைமுறையில் இருந்திருக்கு, அது வரைக்கும் நடைமுறையில் இருந்திருக்கு. கலைஞர் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இது என்ன இதுன்னு கேட்கும்போது இப்படி பார்ப்பனர் அவர் என்ன பண்ணுவாரு, நீங்க வந்து ஒரு 5 வருடம் வந்து ஜூனியர் கிளர்க்கா ஒர்க் பண்ணிருக்கலாம், அவன் 10 சீனியர் கிளர்க்கா மாறணும், அதுக்கு பரிந்துரைக்கணும்னா ஒரு பார்ப்பனன் பரிந்துரைக்கணும், சரியா?
ம். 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 ஆ. ம்.
அப்ப இவர் எப்படி பரிந்துரைப்பார்னா, அவருக்கு அந்த சீனியாரிட்டி இருக்கு, 10 வருடம் 5 வருடம் ஆயிடுச்சு, அவர் சீனியர் கிளர்க்கு ஆகலாம்.
ம். ம். ம்.
ஆனால் அவருடைய உடல் எடை 70 கிலோவா இருக்கு, வேலை செய்ய முடியாதுன்னு பரிந்துரைப்பார்.
ம்ஹ்ம். ம். ம். ம்.
அப்ப மேல இருந்து என்ன கேட்பாங்கன்னா, அப்ப வேற ஒருத்தர் சொல்லு அப்படின்னா அவர் அவருடைய அத்திம்பேரை சொல்லுவார்.
ம். ஆஹா.
அப்ப அவங்க கேட்பாங்க, 65 கிலோவே அதிக எடைன்னு சொன்னே ஐயா, இவர் 72 கிலோ இருக்காரு ஐயா, 72 கிலோ இருக்காரு, ஆனா டெய்லி டென்னிஸ் விளையாடுவார்.
ம். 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 ஓஹோ! ஆ.
இவ்வளவு இடஒதுக்கீடு இருக்குது, இவ்வளவு வசதிகள் வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் ஓபிசி மக்களுக்கும் இருந்த போதும் கூட அரசாங்க அலுவலகத்துல உயர் பதவிகள்ல பார்ப்பனர்கள் இத்தனை பேர் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற உறுத்தல் இன்னும் நமக்கு இருக்குல்ல.
ம். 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 ம்.
ஏன் இருக்கு?
இல்ல அப்படித்தானே இருக்கு. அந்த உண்மை நமக்கு வந்து ஒத்துக்கிறோம் தானே, இல்லன்னு சொல்லலையே.
அதுதான் அதை உடைத்தவர் கலைஞர். அப்படி உடைக்கப்பட்டதால் எத்தனை ஜட்ஜஸ் கடலூர்ல இருந்து வரதராஜன் ஒருத்தரை கொண்டு வந்து உயர்நீதிமன்ற ஜட்ஜ் ஆக்கலையா?
ஆர்.எஸ். பாரதியுடைய கருத்தை அப்படியே பிரதிபலிக்கிறீங்க.
அது யார வேணாலும் வச்சுங்க, நல்ல கருத்து RS Bharathi சொன்ன என்ன, பாரதிதாசன் சொன்ன என்ன?
முதல் முறையா வந்து ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒரு நீதிபதி ஆனதுக்கு காரணம் கருணாநிதி அவர்கள் தான்.
கருணாநிதி திருப்பி அங்கதான் போறீங்க, நீங்க தான் அரசியலை போட்டு குழப்பிக்கிறீங்க.
ம்.
திராவிட கோட்பாடுன்னு சொல்றேன்.
ம்.
கலைஞர் எடுத்துக்கிட்டது திராவிட கோட்பாடு.
ம்.
அவருடைய அரசியல்ல நமக்கு முரண்கள் இருக்கலாம், புரியுதுங்களா?
ம்.
அவருடைய செயல் திட்டங்கள்ல நமக்கு முரண்கள் இருக்கலாம்.
ம்.
ஆனால் பெரியார் சொன்னதையெல்லாம் நிறைவேற்றியவர் கருணாநிதி.
ம்.
இதுதான் அந்த
ஜெயலலிதா அவர்கள் நிறைவேற்றலையா?
பாத்தீங்களா? இதுதான். அதாவது என்னன்னா, நான் சொல்றது ஜெயலலிதா நிறைவேற்றலையான்னு இல்ல, அவங்களும் நிறைவேற்றிருக்காங்க.
ஆ. ம்.
நாங்க அதிமுக திமுக சண்டைக்கு வரல.
ஆனா நம்ம என்ன சொல்றோம்னா, திராவிடம் என்ற பேர்ல ஒண்ணு நடந்திருக்குன்னா அங்க திமுகவையோ கருணாநிதி அவர்களோ கிளைம் பண்றோம். இந்த பக்கம் எம்ஜிஆர் அவர்களோ ஜெயலலிதா அவர்களோ
இல்ல இல்லையே, அதிமுகவும் கிளைம் பண்ணிருக்க. இல்ல இல்ல, ஜெயலலிதா அம்மையாரே பேசியிருக்காங்க.
ம்.
அதிமுகவினுடைய பல கொள்கைகள் பெரியாரால் உருவாக்கப்பட்டது. ஜெயலலிதா பேசியிருக்காங்க.
பேசுறதுக்கு ஆள் இல்லையே, யாரும் பேசுறது இல்லையே.
நான் பேசுறேங்க, நான் பொதுப்படையா பேசுறேங்க.
இங்க திராவிடம்னு எடுத்து வந்தாலே அது கருணாநிதி அவர்களோட சுருக்கிடுறோம்.
இல்லையே. அப்படி பாத்தீங்கன்னா எம்ஜிஆருக்கு பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், எம்ஜிஆர் மறைந்து போயிடுறாரு, ஜெயலலிதா வந்துடுறாங்க.
ம். ம். ம்.
அந்த அம்மா நினைச்சா திராவிடத்தை தூக்கி இருக்கலாம்ல, ஏன் தூக்கல?
ம். ம். தூக்கல.
கொள்கையில உடன்பட்டாங்க, புரியுதுங்களா?
ம்.
அப்ப ஜெயலலிதா இங்க கருணாநிதி ஜெயலலிதா பிரச்சனை இல்லைங்க.
ம். ம்.
ஜெயலலிதாவும் நிறைய கொள்கையில பண்ணிருக்காங்க. பெரியாரை வந்து ஏன் திக வீரமணியே வந்து சமூக நீதி காவலர்னு பட்டம் கொடுக்கலையா?
69% இடஒதுக்கீடு இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் அவங்க தான்.
ஓகே. அதனால இங்க ஜெயலலிதா கருணாநிதிங்கிற முரண்பாட்டுக்குள்ள போகாதீங்க, அது இல்ல.
ம். ம். ம்.
நான் சொல்லுது திராவிட கோட்பாடு, திராவிட கொள்கை.
ம். ம்.
அந்த திராவிட கொள்கையை நீ விமர்சிக்கும் போதுதான் என்னை போன்றவர்கள் பேச வேண்டியது வருது.
ம். ம்.
நீ திமுகவை விமர்சிச்சாவோ அல்லது அதிமுகவை விமர்சித்தாலோ யாருக்கும் ஒண்ணும் கோபம் வர போறதில்லை. அந்த உரிமை எனக்கே இருக்கு.
ம். உங்களுடைய தலைவர் திரு thiruma வந்து பிரஸ் மீட்ல ஒரு இடத்துல குறிப்பிடுறாரு. குறிப்பா கருணாநிதி அவர்களுடைய சிலையை வந்து நான் உடைப்பேன் அப்படின்ற டோன்ல திரு seeman பேசினார். நான் தான் உடைப்பேன்னு சொல்ல, கேள்விக்கு பதில் அப்படி வந்தது. அதற்காக வந்து திரு thiruma வந்து இது வந்து ரொம்ப மோசமான ஒரு பேச்சு, எப்படி அவர் சொல்லலாம், அவர் சொல்லக்கூடாது. கருணாநிதி அவர்கள் வந்து குறிப்பா கலைஞர் அவர்கள் வந்து தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான ஒரு தலைவர், அவர் இந்த மாதிரி சொல்லவே கூடாது சொல்லிட்டு திமுக காரர்கள் பேச வேண்டியதை அண்ணன் thiruma பேசினார் அப்படி விமர்சனம் வந்துச்சு.
இப்ப பெரியார் சிலையை உடைக்கிறாருன்னா திமுக காரன் பேச வேண்டியதில்லை, அல்லது விடுதலை சிறுத்தை பேச வேண்டியதில்லை, கம்யூனிஸ்ட் பேச தேவையில்லை.
ம். ம். ம்.
திராவிட கொள்கையால் பயன்பெற்ற ஒரு சாதாரண மனுஷன் கூட பேசலாம்.
பெரியாருக்கு ஒண்ணுனா.
அவன் பேசணும் இல்ல, பேசுவாங்கல்ல.
ஆனா தமிழ்நாட்டுல காலங்காலமா அம்பேத்கர் சிலைகள் உடைக்கப்பட்டே கொண்டிருக்கிறது. எங்கேயும் திக போராட்டம் பண்ண மாதிரியோ, tvk போராட்டம் பண்ண மாதிரியோ, திமுக போராட்டம் பண்ண மாதிரியோ என்னுடைய வயது தெரிந்து நான் இது வரைக்கும் பார்க்கல. ஒரே முறை அமித்ஷா அவர்கள் அம்பேத்கர் குறித்து பேசுனதுனால வெளிப்படையா தெரியும் அரசியலுக்காக தான் பண்ணாங்கன்றது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஆனா அப்பெல்லாம் அவங்களுக்கு கோவம் வர மாட்டேது. அம்பேத்கரால் நம்ம முதலமைச்சர் ஆகிறோமே, அம்பேத்கரால் நம்ம ரிசர்வ் தொகுதியிலிருந்து போயிருக்கிறோமே, அம்பேத்கரால் நம்ம துணை முதலமைச்சர், எல்லாமே அம்பேத்கர் தானே காரணம். ஏன்னா சிலையை உடைக்கிறோமே, ஒரு சின்ன ஆர்ப்பாட்டம் கூட திமுகவோ திகவோ அது எந்த பெரிய இயக்கமும் பண்ணதே இல்லையே.
தவறுதான் அது.
அது எதிர் அப்போ அம்பேத்கர்னா இவங்களுக்கு தான் ஒதுக்கிட்டாங்க.
அப்படி இல்ல, அது தவறுங்கிறேன். அப்படி இல்லை, அதுதான் அங்கதான் நம்ம சிந்திக்க வேண்டியது.
நம்ம சிந்திக்கிறோம்னா விசிகா நீங்க பண்றீங்க.
அல்ல இல்ல இல்ல, ஒரு நிமிஷம். அப்படி அவர்கள் செய்யாமல் இருந்தால் அது தவறு. அதை சுட்டி காட்டுறதுக்கு ஒண்ணும் பயம் இல்லையே.
ம்.
அம்பேத்கர் சிலைகள் உடைக்கப்பட்ட போது விடுதலை சிறுத்தைகள் தான் போராடணுங்கிறது ஒண்ணு இல்ல. அந்த கடமை பெரியாரிஸ்டுகளுக்கும் உண்டு.
ஆனா பண்ணல.
பண்ணுங்கிறோம், பண்ணணுங்கிறோம்.
ம்.
அங்க ஒண்ணு அவங்கள பார்த்து நம்ம பயந்து ஓடிடல.
ம்.
நாங்க பெரியாருக்கு ஒண்ணுன்னா எங்களுக்கு கோபம் வர்ற மாதிரி அம்பேத்கர் ஒண்ணுன்னா உங்களுக்கும் கோபம் வரணும், வரணுங்கிற.
வரலையே.
வரலைன்னா அது தவறு.
இன்னும் 50 வருஷம் திராவிடத்துல வந்து அம்பேத்கரை வந்து ஒதுக்கி தான் பார்த்திருக்காங்க.
அம்பேத்கரை திராவிடம் இல்ல, உலக வரலாறுகளே ஒதுக்க முடியாதுங்க.
ம்.
திராவிடம் என்ன, உலக வரலாறுகளே அம்பேத்கரை ஒதுக்க முடியாது.
ம்.
அம்பேத்கருடைய கொள்கைகளும் பெரியாருடைய கொள்கைகளும் ஒன்றே, ஒரே இலக்கு தான், சமத்துவ இலக்கு, சாதி ஒழிப்பு இலக்கு.
இப்போ திரு சீமான் அவர்கள் வந்து இந்த கேள்வி முன் வச்சார், நீங்க சொன்னதுனால கேட்கிறேன் நானு. முதல்ல இந்த அம்பேத்கரையும் பெரியாரையும் ஒண்ணுன்னு சொல்றதை நிறுத்துங்க நீங்க.
ஏன் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுங்க.
அம்பேத்கர் உலகிலே மிகப்பெரிய ஒரு அறிவுலக மேதை. அவர்கிட்ட எடுத்துட்டு வந்து நீங்க வந்து படிக்காத ஒருத்தர் எடுத்துட்டு வந்து வச்சுட்டு நீங்க வந்து இவரும் அவரும் ஒண்ணுதான், ரெண்டு சிலை வச்சுட்டா ஒண்ணு ஆயிடுமான்னு கேக்குறாரு.
இல்ல, இங்கேதான் புரிதல் இல்லாத முட்டாள்தன தற்குறியான சிந்தனை. அது என்னன்னா, அம்பேத்கர் எதுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சார், போராடினார், எந்த நோக்கத்துக்காக?
சமூக நீதி, சாதி ஒழிப்பு, குறிப்பாக வந்து இந்த நாட்டினுடைய அரசியல் அதிகாரத்தை இந்த நாட்டினுடைய பூர்வகுடி மக்கள் பெறணுன்றதுக்காக.
ஓகே, பெரியார்
பெரியார் வந்து பார்ப்பனத்தை எதிர்த்தாரு, ஆரியத்தை எதிர்த்தாரு, பெண்
இல்ல, அதுக்கு என்ன காரணம்? சாதிக்கு எது மூலதனமா இருந்திருக்கு?
மதம், இந்து மதமா?
இல்ல, அம்பேத்கர் சாதியை ஒழிய வேண்டும் என்றார்.
ஆமா.
இந்த நிலப்பரப்புல சமத்துவம் இல்லை என்றால் இந்த சாதியமும் சமத்துவம் இன்மைக்கும் காரணம் என்ன?
ம்.
சாஸ்திரம்.
ம்.
அந்த சாஸ்திரத்துக்கு யாரு காரணம்? அதை உண்டாக்குன கடவுள்.
கடைசியில ம்.
அம்பேத்கர் அதை எதிர்த்தார்.
ம்.
அம்பேத்கர் எதிர்த்ததற்கு மூல காரணமாக இருந்தது எது?
ம்.
சாஸ்திரம், கடவுள்.
ம்.
அதை பெரியார் எதிர்த்தார். ரெண்டு ஒண்ணு தானே?
ஏன் அம்பேத்கர் மனுநீதியை கொளுத்தலையா என்ன? உங்களுக்கு தெரியும் தானே?
அதான் சொல்றேன். அப்ப இருவருடைய இலக்கும் ஒன்றுதான்.
இல்ல, இருவருடைய இலக்கு ஒண்ணுதான், மாற்றுக்கிறது கிடையாது. இப்போ நம்ம வந்து இப்போ நம்ம வள்ளலார் தவறான ஒரு நபர்னு சொல்ல முடியாது, வஉசி தவறானவர்னு சொல்ல முடியாது, ஈவன் பாரதியாரை கூட சில விஷயம் முரண்பாடுல தவிர பாரதி ஒரு தீய சக்தி நம்ம சொல்ல முடியாது. அதுக்காக பாரதியாரும் அம்பேத்கரும் ஒண்ணுதான், ரெண்டு பேருக்குமான ஒரே இதுதான் இருக்குன்னு நம்ம பேச முடியுமா?
அப்படி இல்லை. அதுல இதுல ஏற்றத்தாழ்வெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அதுதான் நம்ம வேண்டாங்கிறோம்.
ஏத்துறீங்களா நீங்க அத?
ஒரு கொள்கைக்காக இருவரும் தலைவர்கள் போராடினா ஒரே நேர்கோட்டில் தான்.
ம். ம்.
இப்ப வள்ளலாரையும் பெரியாரையும் ஒரு இடத்துல நிறுத்தாதீங்க அப்படிங்கிறீங்க, பொன்முத்துராமலிங்க தேவரையும் பெரியாரையும் ஒரு இடத்துல நிறுத்தாதீங்க.
ம். ம். ம்.
அப்படி இல்லை.
ம்.
ஒரு லட்சியத்திற்காக போராடுகிற எல்லா தலைவர்களும் ஒன்றுதான். இப்ப நெல்சன் மண்டேலா இருக்காரு, மால்கம் எக்ஸ் இருக்காரு, மார்டின் லூதர் கிங் இருக்காரு.
ம். ம். ம்.
ஏன் எல்லாத்தையும் ஒரு ஒப்பிட்டு பேசுறோம்?
கருப்பின மக்களோட விடுதலைக்காக நின்றவர்கள்.
ஏன் ஒப்பிட்டு பேசுறோம்?
ஒரே கொள்கை, ஒரே தத்துவம்.
ஒரே கொள்கை, ஒரே தத்துவம்.
ம்.
உலகம் முழுவதும் தேவையான தத்துவம் எது?
ம்.
சமத்துவம் தான்.
ம்.
அது ஆங்கில இனமா இருந்தாலும் சரி, கருப்பினமா இருந்தாலும் சரி, மஞ்சள் இனமா இருந்தாலும் சரி, சமத்துவம், மனிதர்களுக்குள் வேறுபாடு இல்லை அப்படிங்கிறது உலகம் முழுவதும் வேண்டிய கொள்கை தானே.
ம். ம். ம்.
அதுக்கு எத்தனை தலைவர்கள் போராடின?
ம்.
அவங்க எல்லாம் நேர்கோட்டில் நின்று போராடுறவங்க தானே.
ம். சரி, உங்களுடைய நான் வாதத்தை கேட்கிறேன். திரு சீமான் அம்பேத்கரும் பெரியாரும் ஒன்று இல்லை, ரெண்டு பேருக்குமான ஒரே ஈக்குவல வந்து கொடுக்காதீங்க, அவர் வந்து ஒரு அறிவுலக மேதைன்னு சொல்றாரு இல்லையா? எப்படி அம்பேத்கர் அறிவுலக மேதையா இருக்காரோ அதே மாதிரிதான் பெரியாரும் அறிவுலக மேதையா?
அறிவுலகத்தின் மேதைதான்.
எப்படி எனக்கு சொல்லுங்க. பெரியார் எத்தனை பட்டங்களை படிச்சிருக்காரு?
அது இல்ல,
பெரியார் எவ்வளவு நூல்?
வந்து வாசிச்சிருக்காரு.
இப்ப அப்படி பாத்தீங்கன்னா காமராஜர் முதல்வரே ஆக முடியாது.
நம்ம அதுக்குள்ள போகவே நான் படிச்சவன் தான் வந்து இங்க நிக்கணும்னு சொல்லவே இல்லையே.
படியில இல்ல. அதாவது அம்பேத்கர் வந்து பொருளாதாரம் படித்திருக்கார், சட்டம் பயின்றிருக்கிறார், எல்லாம் பயின்றிருக்கிறார்.
அந்த கருத்து நம்ம வரலையே. நீங்க ஒரு ம்.
புரியுதுங்களா?
ம்.
இப்ப ஒரு இசையை வச்சுக்க, குறிப்பா புரியும்படியா சொல்றேன்.
ம். ம்.
இசையை வாசிக்கிறவன், அதாவது நோட்ஸ் நொட்டேஷனோட எழுதுறவனும் இசையமைப்பாளர் தான், கேள்வி ஞானத்தில் இசைக்கிறவனும் இசையமைப்பாளர்.
ம். ஆமா. ம்.
ரெண்டு பேரும் வெற்றி பெற்றிருக்கிறார்.
ம்.
பெரியார் வாழ்வியில் இருந்து அரசியலை கற்றுக்கொண்டவர், சமூக சூழலில் இருந்து அரசியலை கற்றுக்கொண்டவர், சமூக சூழலிலிருந்து வேறுபாடுகளை பார்த்து அறிந்தவர்.
ம். ம். ம்.
புரியுதுங்களா?
ஆ.
ரெண்டும் ஒண்ணுதான்.
ம்.
இதுக்கு படிச்சுதான் ஒருத்தன் போராளி ஆகணுங்கிற அவசியம் எல்லாம் இல்லை.
பெரியாருடைய எல்லா கருத்துலையுமே ஏத்துக்கிறீங்களா நீங்க? எதுல முரண்படல? பெரியார்கிட்ட உங்களுக்கு வந்து எந்த முரணோ எந்த விமர்சனமோ கிடையவே கிடையாது.
எந்த முரண்பாடும் இல்லை எனக்கு.
ஆனா உங்க கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய திரு ரவிக்குமார் அவர்கள் பெரியாரை பத்தி பல ஆய்வு கட்டுரைகள் எழுதி முரண்பட்ட கருத்துல வச்சிருக்காரு. உங்களுடைய தாய்மண் பத்திரிகையில வெளியே வந்திருக்கு.
முந்தா நேற்று ரவிக்குமார் கொடுத்த அறிக்கையை நீங்க படிச்சிருக்கணும்.
இன்னைக்கு திமுக கூட்டணியில இருக்கிறீங்க.
இல்ல இல்ல, முந்தா நேற்று ரவிக்குமார், நேற்று முன்தினம் ரவிக்குமார் கொடுத்த அறிக்கை இன்றைக்கு பெரியாரின் கூர்மையான கருத்துக்கள் தமிழ் சமூகத்திற்கு தேவையானது.
ம். ம்.
அந்த கருத்துக்களை, கூர்மையான கருத்துக்களை நீர்த்து போக செய்ய வேண்டும் என்கிற எண்ணத்தில் சனாதன சக்திகள் சில பேரை ஊக்குவித்துக் கொண்டிருக்கிறது.
ம். ம். ம்.
இன்றைய காலகட்டத்திற்கு தேவை பெரியாரின் சீரிய கருத்துக்கள். இது ரவிக்குமார் எழுதுதான் நேற்று முன்தினம்.
ம். அப்ப அன்னைக்கு எழுதுனதுக்கு என்ன? அன்னைக்கு எழுதுனதுக்கு என்னன்னு கேக்குறேன்.
அதாவதுங்க, ஒரு கொள்கை ஒரு 20 வருடங்களுக்கு முன்பாக நம்ம ஒரு கொள்கை எடுத்துக்கிட்டோம்னு சொல்லணும்னா இந்த காலகட்டத்துக்கு எந்த கொள்கை தேவைப்படும்?
ம். இப்ப விசிகாவுடைய கொள்கை இன்னைக்கு மாறிடுச்சுன்னு நான் புரிஞ்சுக்கலாமா?
அப்படியெல்லாம் மாறாது, எந்த காலத்திலையும் மாறாது, உறுதியா இருக்கும்.
அந்த கொள்கை உறுதியா தானே இருக்கு. அந்த கொள்கை உறுதி.
அதாவதுங்க, பெரியார் அம்பேத்கர் அப்படிங்கிறதுல பெரியாருடைய எல்லா கொள்கையிலையும் நீங்க முரண்படலையா அப்படின்னா, எந்த பெரியாரும் அம்பேத்கரையும் வேறு வேறா பார்க்கிற சிந்தனை சிறுத்தைகளுக்கு எப்போதுமே இல்லை, சிறுத்தைகளுக்கு இல்லை.
ம். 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 ம்.
ஏன்னா எல்லா கொள்கையும் சமூக நீதியை நோக்கி, எல்லா கொள்கையும் சமத்துவத்தை நோக்கி, எல்லா கொள்கையும் பெண் விடுதலையை நோக்கி, எல்லா கொள்கையும் ஏகாதிபத்திய எதிர்ப்பை நோக்கி அப்படிங்கும் போது ஏன் மாறுபடணும்?
ம். அம்பேத்கர் வந்து முழு விடுதலைக்கான வழியா வந்து பௌத்தத்தை முன்னிலைப்படுத்துறாரு. ஆனா பெரியார் மதமே வேணும்னு சொல்லி எதிர்க்கிறாரு. அம்பேத்கர் தேர்தல் அரசியல் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றணும்னு சொல்றாரு. இவர் வந்து தேர்தல் பாதை திருடர் பாதைன்னு சொன்னவர். அப்ப இவ்வளோ முரண்கள் இருக்கும் போது மொழி குறித்து ஒரு முரண்பாடு இருக்கு, இனம் குறித்து ஒரு முரண்பாடு இருக்கு, ஈவன் வாழ்வியல் சார்ந்தே பல முரண்பாடுகள் இருக்கின்றது பெரியாருக்கும் அம்பேத்கரும். அப்படின்றப்போ எல்லாரும் ஒண்ணுதான், எல்லாமே ஒண்ணுதான் சொல்லிட்டா எப்படி அது?
இல்ல, அதாவது பெரியாருடைய கொள்கை என்பது குறிப்பா இந்த திராவிட நிலப்பரப்பை மையமாக கொண்டு செயல்பட்ட கோட்பாடு.
ம்.
அம்பேத்கரது ஒட்டுமொத்த நிலப்பரப்பையும் மையமாக இயங்கிய ஒரு கோட்பாடு.
ம்.
சரிங்களா?
ம்.
இப்ப திராவிட நிலப்பரப்பு
அப்ப நீங்க சொல்றதுல எனக்கு புரியுது, அம்பேத்கர் ஒரு குளோபல், பெரியார் ஒரு வட்டாரம்.
வட்டாரம் இல்ல, அப்படி சொல்ல சுருக்க கூடாது.
அவரும் குளோபலா? ஆ.
அதாவது எப்படின்னா, இப்ப இன்னைக்கு பெரியாருடைய கொள்கை ஆஸ்திரேலியாவுக்கு தேவைப்படலாம், கியூபாவுக்கு தேவைப்படலாம், வேணுங்கும் போது அவங்க இதை எடுத்து படிப்பாங்க.
ம். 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 ம்.
அம்பேத்கர் கொள்கையும் உலகளாவியதுதான். இன்னைக்கு பெரியார் கூர்மைப்படுத்தின ஒரு சமூக நீதி கொள்கையோ அல்லது சமத்துவ கொள்கையோ எந்த நாட்டுக்கு வேணாலும் அவங்கள நீங்க பின்பற்றலாம்.
ம்.